அப்படின்னா இதில் வந்துட்டு அலுமினியம் இருக்குது, மேலும் சிலிக்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பொருள் வந்து இந்த வூட் ஸ்டீலில் கலந்துருக்கு, அதனால தான் இது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கை முடிச்சிட்டேன். அதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, பின்னால் இப்போ அந்த சிபிஎஸ்சி புக் எடுத்து பார்த்தா கூட உங்களுக்கே தெரியும், சிலிக்கா அப்படிங்கிறது தேவையில்லாத பொருள். நீங்கள் எந்த ஒரு அயன் ஃபர்னேஸ் போனாலுமே சிலிக்காங்கிறது ஒரு குப்பை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னு கேட்டால் அதை வந்து ஸ்லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது இரும்பை இம்பியூர் ஆக்கக்கூடிய ஒரு இம்பியூரிட்டி, ஒரு ஸ்லாக். அதை வெளியே எடுத்தால் தான் அயன் பியூர் ஆகும். அப்படிப்பட்டது எப்படி ஒரு ஹார்ட்னஸை கொடுக்க முடியும்? ஸோ அங்கேயே ஃபேரடேவுடைய ஆசை நிறைவேறாது போனது. அவர் கடைசி வரையில் எதை உண்மை என்று நம்பினாரோ அது பொய்யாகவே போனது. இதன் பிறகு THN Henry என்பவர் வந்துட்டு சொல்கிறார், அதாவது இந்த வூட் ஸ்டீலில் எந்தெந்த எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இரும்பு ஒரு 98% இருக்குது, மிச்சம் 2% தான்.